இப்போ நாங்கள் இருக்கிறது நாங்கள் ரொம்பவே
சந்தோஷமா இருக்கும். சாமான் இருக்கு வாங்குறதுக்கு.
பார்த்து ரசித்த என்ஜாய் பண்ண ஃபன் பண்ணின ஒவ்வொரு வருஷமும் வரணும்னு ஆசைப்பட்ட தெல்தோட்ட லூல்கந்துறை எக்கச்சக்கமான பாதிப்பு, தரை வழியாக வரவே முடியாது. உங்களுக்கு பாதிப்பை நான் இப்போ காட்டுறேன். இது வந்து இப்போ ரோட்டால் போக முடியாது. ஏன்னு சொன்னால் மரம் விழுந்துட்டு, ரோட்டு இடிஞ்சிட்டு,
அதுகளுக்கு எல்லாமே கிடைக்கிறது தானே.
மண் சரிஞ்சிட்டு. இப்போ இது பழைய பாதம் இதை திருப்பி யூஸ் பண்ணாங்க.
பின்னாடி எண்பத்தஞ்சு ரூபா ஒரு பேக்.
இந்தா
மன்னார் பக்கம் எல்லாம் நிறைய ஆடுகள் செத்துட்டான்.
மேல அங்கேயும் ஒன்பது மாடு, ஆடு நாலு, கோழி எல்லாமே.
ம் குளிருக்கா மண்ணுக்கு மண் சரிவுக்கு
இல்ல மண் மோதி மனுஷன் இல்லை. அந்த மேக்கனுக்கு சாமான் கொண்டு போய்.
எவ்வளோ அழகான கிராமம்.
அங்க அங்க.
இந்த தெல்தோட்டை நாங்கள் ஆடி பாடி ஆசைப்பட்டு வார இடம். இந்த இடம் இந்த மண் சரிவால் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த ரோட்டு நிலைமை, ரோட்
ஐயா, இது யூடியூபுக்கு.
ரோட்டு நிலைமையை பாருங்க, கவலையா இருக்கு. இந்த வெடிப்பு இதே ஏதோ இங்கால பிரிஞ்சு போற மாதிரி இருக்கு. இங்கால இந்த பக்கம் அப்படியே தீவு மாதிரி போற மாதிரி இருக்கு. இந்த இடிஞ்சு விழுந்தாலும் முடிஞ்சது. இதெல்லாம் எப்போ போடுவாங்களோ தெரியுதுங்க. இது அப்படியே இறங்கிட்டு.
நானே எப்படி ம் நான் எப்படி வாரது சுருக்காவுக்கு ஃபஸ்ட்டு?
நீங்க அங்க நுவரெலியா போய் வாங்க.
ஐயோ.
இந்தா ரோட்டெல்லாம் இடிஞ்சிட்டு. அதே மாதிரி பெரும்பாலான வீடுகளுக்குள்ளேயும் வெடிப்பு வந்துட்டு அந்த இடங்கள்ல இருந்து இந்த இடம் அப்படியே இறங்கிட்டு பார்க்க விளங்குதா? இந்த இடம் அப்படியே இறங்கிட்டு, அப்படியே இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அப்படியே இறங்கிட்டு வீட்டுக்குள்ளேயும் வெடிப்பு வந்துட்டு. அதனால எல்லாரும் எழும்பி போக சொல்லிட்டாங்க. இதால் போனால் நீர்வீழ்ச்சி வரும். அந்த நீர்வீழ்ச்சியை நிலைமையே போகும்போது பார்ப்போம்.
ஓ
நம்ம வளமையாக வந்து குளிக்கிற இந்த நீர்வீழ்ச்சியோட நிலைமையை, நீர்வீழ்ச்சி மட்டும் இல்லை இந்த ரோட்டோட நிலைமையை பார்த்தீங்கன்னாலும் எல்லாம் கொடூரமாக இருக்குது, கவலையாக இருக்குது. ரோட்டு இந்த கோயில் இப்போ கோயில் இப்போ தான் கட்டி முடியலை. இந்த ஆறோட நம்ம குளிக்கிற ஆறு இந்த பெரிய மரத்தை கொண்டு போட்டுருக்கு. இந்தா இந்த இதில் ஒரு வடக்கடை இருந்துச்சு, அதை காணவே இல்லை. இதுதான் அதாவது ஒரு ரோட். இனி ரோட் இல்லை, இது இப்போதைக்கு ரோட் இல்லை. இனி இங்கே இந்த ஊர்ல எல்லாம் எல்லா இடமும் செய்வாங்க, இந்த பக்கமெல்லாம் செய்ய ஒரு வருஷம் எடுக்கும்.
போன பையனும் புல்லு புல்லு நாட்டில தான் இதெல்லாம்.
ரோட் இல்லை இனி
ஆ வராது. நான் போன பையனை போனீங்க.
ஃபுல்லாக விழுந்துட்டுனா
ஆ புல்லுனா புல்லு செய்யணும் தான் நம்ம வீட்டு எல்லாமே.
எல்லாம் விழுந்துட்டு அவ்வளோ சரிஞ்சிட்டு வந்துட்டு. இது அல்லோன்னு மூணு ஒரு நா அஞ்சாறு ஜேசிபி.
ஆ
இல்லப்பா எல்லாம் இப்போதைக்கு கிளியர் பண்ண மாட்டாங்க.
இது இந்த இது இந்த ஏரியால செஞ்சிருவாங்க.
ஆ
இதெல்லாம் அள்ளி வீசுறது தானே. இந்த நம்மளோட புல்லு காமிச்சா வீணா போய் சேனை தெங்கு எல்லாம் வீணாக என்ன செய்ய சேனை சொல்லிடாது.
ஓ மண்ணை மேலேருந்து கீழே தள்ளுவாங்க.
ஆ
ஆ நீங்கள் புல்லு வெட்டுற இடம்.
சொல்லு சார்.
ஓ ஆஃப் பண்ணிட்டான்.
கரண்ட்ல ஆஃப் பண்ணிருக்காங்க.
இங்க இல்லை,
இல்ல இங்க இங்க கொஞ்சம் வந்து போட்டுக்குருவோம்.
எங்க
ஆ இல்ல இல்ல தெரிஞ்சு தெரிஞ்சு தானே
அங்கே கரண்ட் இருக்கா?
ஜென்ரேட்டர்
ஆ ஜென்ரேட்டர் இல்லை. ஆமாம், நீங்கள் அப்போ ஜெனி ஒன்று வாங்கி வச்சுக்கலாம்.
நான் தான் இருக்கு, உடஞ்சிருச்சு.
ஆ அது எல்லாம் ஒரே டைமில் நடக்கும்.
இந்த போய் வாங்கிக்கிறேன். ஆனா
என்ன செய்கிறாங்க? ரோட் கிளியர் பண்ணுற பார்க்குறாங்களா?
ஆ சரி,
ஓ என்ன பார்க்குறீங்கன்னு பார்க்கணும். ஆமாம் சரி, இதான் ரோட்.
இதுல போயிடுங்க.
இல்லை இந்த இது இந்த ரோட் இருக்க மாட்டாளே, இது போயிருக்கு. ஆ இதுதான் அவனுக்கு போயிருக்கு. ஐயையோ பெரிய கஷ்டமான விஷயமே. ம் அதாலே வந்திருக்கலாமோ? ஆ இதுதான் அந்த ரோட்டு.
ஐயோ, ஹோட்டல் சேனல்ல இருந்து நான் வந்தேன்.
நான் போயிட்டு வரோம், கவனமா இருங்க.